அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவுன்னா, சில விஷயங்களை ஜாதக ரீதியாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னோம். ஜாதக ரீதியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். அப்ப அந்த விதத்தில் வந்து ரெண்டு சப்ஜெக்ட் சொல்றேன். ரெண்டு சப்ஜெக்ட். இது ராகு கேதுகளை பற்றியது பற்றியதுதான். ஏன்னா ராகு கேதுகள் தான் நம்ம ஜாதகத்தின் வந்து கதாநாயகன் கதாநாயகி. இவர்களை பத்தி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் என்ன சொல்லலாம்னா, நீங்க வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் போராட்டத்திலிருந்து தப்பிக்கலாம். அப்ப அந்த போராட்டத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாம் இந்த மாதிரி ஜோதிட நுணுக்கங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப சந்திரன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு ஜாதகத்தில் முக்கியமானது. அந்த சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழு, சந்திரனுக்கு சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழில் ராகு இருப்பது. சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் நடத்தும் போது, சுப நிகழ்ச்சிகள் ஒரு கல்யாணம், ஒரு நல்லது பொல்லதுகள் வந்து நடத்தும் போது உணவும் தண்ணீரும் வீணாகும். அன்னைக்கு சாப்பிட்றவன் பூரா வர்றவன் பூரா நினைச்சு இலையில பேர்வதி வச்சுட்டு போயிடுவான். ஏன்னா அவனுக்கு அதான் அன்னைக்கு விதி. நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகளை வைத்து இன்னொருத்தர் ஃபங்க்ஷன் ஆவாங்க. ரெண்டாவது, சந்திரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழில் ராகு இருப்பது பயணத்தில் தடை வரும். பயணத்துல போகும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தன்மைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து மழை பாதிப்பு. இந்த சுபகழ்ச்சி நிகழ்ச்சிகள் நடக்க நடக்கும்போது என்ன செய்யும்னா வந்து சோன்னு மழை பெய்யும், மழை பெய்யும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மைதான், அதுல மாற்றம்லாம் கிடையாது. இதை நுணுக்கமா பார்க்கணும். ஏன் மழை பெய்யுது? ஒருத்தருக்கு எல்லார் கல்யாணத்துலயும் மழை பெய்யுதா? எல்லாருடைய சுப நிகழ்ச்சியிலையும் வந்து என்ன சொன்னாங்கன்னா மழை பெய்யுதா? அன்னைக்கு பார்த்து பாருங்க, எல்லாரும் என்ன சொல்லுவீங்க, அந்த மழை பெஞ்சுன்னா வந்து என்ன சார் அரிசியை நிறைய தின்றுப்பான் அப்படிம்பாங்க. அரிசியை நல்லா வாயில போட்டு நல்லா மென்று தின்றுப்பான் அப்படிம்பாங்க. அப்பயே வந்து அவர்கள் என்ன சொன்னாங்க, சந்திரனை பத்தி தான் குறிப்பிட்டாங்க. அரிசி நிறைய தின்னா மழை வந்துச்சு. பொம்பளை பிள்ளை அரிசியை நனைய போட்டு திங்கும். அந்த காலத்துல மறைமுகமா அரிசியை நனைய போட்டு நல்லா வந்து நீட்டா அறவிடாம திங்கும். அரிசி நிறைய தின்னா கண்ணம் பபிள்ஸ் ஆயிரும்.
அப்ப இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி கேட்ட சின்ன சின்ன விஷயங்கள். அரிசி தண்ணியாடா மழை பெஞ்சிட்டு இருக்கு, எனக்கு நாளை கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா பொன்னழைப்பும் போது வந்து ஜோன்னு மழை பெய்யுது அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய கல்யாணத்துல நாளை கல்யாணம், திங்கக்கிழமை எனக்கு கல்யாணம் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா வந்து அடிச்சு எடுக்குது, வெளுத்து எடுத்துருச்சு மழை. என்னுடைய மனைவி ஜாதகத்தில் வந்து சந்திரனோடு ராகு, சந்திரனோடு ராகு இன்னைக்கு தெரியுது, அன்னைக்கு தெரியாது. அப்பெல்லாம் சொன்னா எங்க அம்மாலாம் என்னடா இப்படி மழை பெய்யுது, நாளைக்கு எப்படிடா ஆளுகள்லாம் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஞாபகம் இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷத்திற்கு முன்னாடி பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல என்னுடைய கல்யாணம் நடந்தது. அப்ப மனித வாழ்க்கையில் வந்து ஜோதிடம் வந்து எவ்வளவு தூரத்திற்கு வந்து ஒரு நுணுக்கமான ஆயுதமாக இருக்கிறது என்பதை பார்க்கும்போது இன்னமும் நான் ஆச்சரியப்படுவேன், இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த சந்திரனோடு ராகு சேர்ந்திருந்தால் அவன் என்ன சொன்னா, சந்திரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழில் ராகு இருந்தால் தானே. அப்ப சந்திரனோடு ராகு, அப்ப சந்திரனோடு ராகு இருந்த காரணத்தினால என்ன சொன்னா மழை போட்டு வந்து என்ன சொன்னா பின்னி எடுத்துச்சு. ஏமா இதெல்லாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வுகள். அப்ப அந்த நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம பார்த்துக்கணும், நம்ம வந்து வேற என்ன என்ன செய்ய முடியும், இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுமான்னா பரிகாரம்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு என்ன பரிகாரம் பண்ண முடியும்? சந்திரனோடு இந்த மாதிரி கிரகங்களை ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுமான்னு நம்ம வந்து இறைவனிடம்தான் வந்து என்ன செய்யணும்னா அந்த ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம், ராகு என்று சொல்லக்கூடிய கிரகத்தை வச்சு தான் நான் சந்திரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழில் ராகு இருந்தால்தான் இந்த மாதிரி நடக்க இருக்கணும். சுப நிகழ்ச்சியின் போது உணவு தண்ணீர் வீணாகும், பயணத்தடை வரும், மழை பாதிப்பு வரும்னு சொல்றோம். அப்ப என்ன செய்யணும்னா இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த இது நிறைய பேர் இப்ப அடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அந்த கர்மாக்களை கொஞ்சம் தெரிஞ்சு அடிச்சு வச்சு வந்து பிரதிஷ்டை பண்றாங்க. அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா கல்யாணத்துல கல்யாணத்துல இருந்து கல்யாணத்துக்கு முத நாள், கல்யாணத்துக்கு உண்டான நாள், கல்யாணத்துக்கு மறுநாள், இந்த மூணு நாள் தான் முக்கியம். பொன்னழைப்பு, கல்யாணம், மறுவீடு, இவ்வளவுதான். இந்த மூணு நாளும் மழை வரக்கூடாது வர வரக்கூடாது அப்படின்னீங்கன்னா அந்த சர்ப்பத்துக்கு போய் விளக்கு போடுங்க.
எதுல விளக்கு போடணும்? தேங்காயை ரெண்டா உடைக்கணும். தேங்காயை ரெண்டா உடைச்சி முடியை நல்லா நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுல நல்லெண்ணெய் தீபம். ஏன் நல்லெண்ணெய் தீபம் போடணும்? சனிதான் தடை. சனி தடை இல்லையா? நல்லெண்ணெய் தீபம் போட்டு நல்லா பொருத்தி விட்டு வந்துடணும். நல்லா எரியிற வரைக்கும் எரியட்டும், பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து மூணு நாள் விளக்கு போடணும். கல்யாணத்திற்கு முதல் நாள், கல்யாணத்தன்னைக்கு மறுநாள். யாராவது ஒருத்தர் வந்து உங்க சார்பில் போய் செஞ்சாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். இதெல்லாம் அனுபவித்த உண்மைகள், நீங்களும் பரிச்சித்து பாருங்கள். அதுக்கடுத்து சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழில் கேது இருந்தா இருந்தால் என்ன செய்யும்? அவனுக்கு எப்ப பார்த்தாலும் சோத்து பஞ்சம் வந்துடும். சோத்து பஞ்சம். உணவை தாமதமாகத்தான் சாப்பிட முடியும். உணவு டயத்துக்கு கிடைக்காது. உணவு டயத்துக்கு கிடைக்காது. அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. உணவு இருந்தாலும் டயத்துக்கு சாப்பிட முடியாது. என்ன செய்யும்? ஒரு நேரம் வயிறு பிரச்சனையின் காரணமாக ரெண்டு பழம், ஒரு பழத்தை மட்டும் நைட்டு சாப்பிட்டு படுத்தேன். காலையில நான் சாப்பிடலை, மத்தியானம் தான் சாப்பிட்டேன். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் என்னால் சாப்பிட முடியுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை யாருக்கு உண்டு? இந்த மாதிரி சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஏழில் கேது இருந்தால் உணவு பற்றாக்குறை இருந்து உன்னால சாப்பிட முடியாது. நீ ஒரு அவயோகி. உணவு உனக்கு வந்து என்ன சொன்னா தோஷம். சந்திரன்னா உணவு, அவனோடு கேது சம்மந்தப்படக்கூடாது. பட்டாச்சுன்னா வந்து என்ன சொல்றான்னா சோறை சாப்பிட முடியாது, இருந்தாலும் சாப்பிட முடியாது. நல்ல சோறு பொங்கி வச்சு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சிருப்போம். அன்னைக்கு பார்த்து வந்து என்ன சொன்னான்னா ஏழரை ஏதாவது வந்துடும், ஏழரை ஏதாவது வந்துடும். அப்ப சந்திரனோடு கேது இரு சேர்ந்து இருக்கிறவர்களுக்கு வீட்டுல வந்து தண்ணி தட்டுப்பாடு வரும். போர் பிரச்சனை, போர்ல தண்ணி பிரச்சனை இருக்கும். ஏன்னா இவர் வந்து என்ன சொன்னா உறிஞ்சி குழல் இல்லையா, கேது என்று சொல்லக்கூடிய வறண்ட குளம். கேது என்று சொன்னால் வறண்ட குளம். நேத்து தண்ணியை பார்த்தா இன்னைக்கு தண்ணி இல்லை, வறண்ட குளம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை இவர் கொடுப்பார். அப்ப நம்ம இதெல்லாம் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிற நுணுக்கங்களை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னானா யாருக்கும் ஒரு டக்குன்னு என்ன எப்படி இருக்கோ, சந்திரனோடு கேது சேர்ந்திருக்கியா, உன் வீட்டு போர்ல தண்ணி இல்லையா, அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு கேட்கலாம். சந்திரனோடு ராகு சேர்ந்திருந்தால் தண்ணீரை வீணாக்காதே. எல்லாத்துலயுமே உங்க வீட்டு வீணாமையா பொருள்? ஆமா, தண்ணியை பல டபக்கு டபக்குன்னு கொட்டுவான். சந்திரனோடு ராகு சேர்ந்திருந்தால் வந்து என்ன சார், எவ்வளவு தண்ணி இருந்தாலும் காணா, எவ்வளவு தண்ணி இருந்தாலும் விரயமாக. ஒரு கப்பு வச்சு முகத்தை கழுவுறதுக்கு நாலு கப்பு வச்சு கழுவுவான். அப்ப இங்க என்ன நடக்கும்? விரயம். இங்க வந்து இல்லாமை, சந்திரனோடு கேது இல்லாமை, தட்டுப்பாடு அங்க இருக்குது, விரயம் பண்றான். இங்க வந்து என்ன சொன்னானா இல்ல, தட்டுப்பாடு. இது மாதிரி தான் ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நுணுக்கமாக பார்த்து நாம் சொல்ல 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 உங்களுக்கு நிறைய தெரிஞ்சு கொள்ளும். இதெல்லாம் தெரிஞ்சு கொள்வதற்குண்டான ஒரு வித்தைகள் தான், தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நுணுக்கம்தான் ஜோதிடம். ஜோதிடம் வந்து நீங்க நிறைய தேடிக்கிட்டு இருக்கீங்க. படிச்சவங்க பத்து நிமிஷத்துல மூணு நாளையில சொல்லி கொடுத்துடலாம், சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் அந்த நபரை வந்து ஒரு மூணு வருஷம் நல்லா வந்து என்ன சொன்னான்னா, முதல்ல ஜாதகம் எழுத படிக்கணும். முதல்ல வந்து என்ன சொன்னான்னா ஒன்று நாலு ஏழு பத்துன்னா என்னன்னு தெரியணும். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுன்னா என்னன்னு தெரியணும். மூணு ஆறு ஒன்பது பதினொன்னுன்னா என்ன என்னன்னு தெரியணும். நவகிரகம் யார், நவகிரகம் என்ன, ஆஹ் நட்சத்திரங்கள் என்ன, திதிகள் என்ன, யோகங்கள் என்ன, கரணங்கள் என்ன, எல்லாம் எழுதி திரும்ப திரும்ப படுறா அப்படிங்கணும். படிச்சுட்டு ஒரு டேட்டா பர்த்தை கொடுத்து வந்து ஜாதகம் எழுதுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். இப்படியெல்லாம் படிச்சா தான் ஜோதிடராக முடியும். சும்மா போய் லேப்டாப்ல போட்டுட்டு சட சடன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன்னா உன்னுடைய மூளை வேலை செய்யாது, உனக்கு அவ்வளவுதான். எழுதணும், படிக்கணும், தெரியணும். எல்லாமே கம்ப்யூட்டரை விட சிறந்த மூளை வந்து நம்மகிட்ட இருக்கு. இந்த மண்டைக்குள்ள எல்லா மனிதன்ட்ட இருக்குது. என்கிட்ட இருக்கிற மாதிரி தான் உங்ககிட்ட மூளை இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னா அதை பயன்படுத்தணும். இலகுவாக குறுக்கு வழியில் போய் வந்து செஞ்சோன்னா நாளைக்கு வந்து ஒரு தெளிவு எப்படி வரும்? தெளிவு எப்படி வரும்? தெளிவு எப்படி வரும்? ஒவ்வொரு சாஃப்ட்வேர்லையும் மாந்தி போடுறதுல வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. மாந்தி எந்த இடத்துல இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. நிறைய வந்து அதிகமான சாஃப்ட்வேர்கள் கண்டுபிடிச்சதுனாலதான் இந்த தகராறு. ஒவ்வொன்றுலேயும் ஒரு இது இருக்கு. ஒருத்தன்ட்ட ஒரு கிரகம் இங்க இருக்குன்னு சொன்னோம்ல, என் கிரகம் அங்க இருக்குல்ல அப்படிங்கிறான். அப்ப வந்து அதற்கு பலன் சொல்லணும், பலன் சொல்லணும். பலன் சொல்லி உனக்கு இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா ஆமா இருக்கு அப்படின்னா. அப்ப இதான் அதை பழங்காலத்தில் வந்து பழைய இதுல படிச்சு வந்தவங்களுக்கு தான் இது சொல்ல தெரியும். புதிதாக படித்தவர்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்ல தெரியாது. புதிதாக படித்தவர்களுக்கு பூரா இந்த விஷயங்கள் சொல்ல தெரியாது. அதனால யார் ஒருவர் ஜோதிடம் படிக்கிறீர்களோ முதல்ல அடிப்படை பேசிக்ல இருந்து படிங்க. படிச்சு வந்து ரைட்டிங் கெப்பாசிட்டி வேணும்.
ஜாதகம் எழுத தெரியணும். ஒரு ஜோதிடர், உண்மையான ஜோதிடர் என்று சொன்னால் ஒரு ஜாதகத்தை கொடுத்து இதை எழுதுங்கய்யா அப்படின்னு சொன்னோம்னா அவர் எழுதிக்காங்க. பஞ்சாங்கத்தையும் கையில கொடுத்துரும். எழுதுறதுக்கு இன்னைக்கு யார் இருக்கான்னா இல்லை. என்ன பண்ண முடியும்? அதான் சாஃப்ட்வேர் இருக்குல்ல, சாஃப்ட்வேர் இருக்குது. நம்மளுடைய மூளை எங்கே போச்சு அப்படிங்கிறத நானுடைய கேள்வி. இந்த மாதிரி படிப்பாங்களான்னா வாய்ப்பில்லை. ஆனால் லட்சத்தில் ஒருத்தன் பிறப்பான், இருப்பான் கண்டிப்பாக. இறைவன் வந்து நாம் மாறினாலும் அவர் மாறவிட மாட்டார் என்று சொல்லி சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக சந்திரனோடு சந்திரனுக்கும் ராகுக்கும் என்ன சம்பந்தம், சந்திரனுக்கும் கேதுக்கும் என்ன சம்பந்தம் இருந்தால் எப்படி செயல்பாடுகள் இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டீர்கள். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.